ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அருமையான கதை நேர பகுதியில் உங்கள் கூட வந்து நான் என்னோட ஒரு குட்டியான நீதி கதையை பகிர்ந்துக்க எனக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா என் கதையை கேட்டு அந்த கதை 4 பேர்த்துக்கு பிடிச்சி அது 4 பேர்த்துக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதில் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ அந்த சின்ன குட்டி கதை வந்து என்னன்றது வாங்க உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். ஒரு சின்ன குக்கிராமங்க. அந்த கிராமத்தில் ஒரு பண்ணைக்காரர் இருக்கிறார். அதாவது நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா நாட்டாமா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா நம்ம ஊரில். அது மாதிரி அந்த கிராமத்தில் ஒரு பண்ணைக்காரர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து நாயும் கழுதையும் வச்சுருக்கிறாரு. கழுதை வந்து எதுக்காக வச்சுருக்காருன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பழுதுக்கும் சுமைகளை எல்லாம் தூக்குறதுக்காக வச்சுருக்கிறாரு. அந்த கழுதை வந்து பார்த்துக்கிறதுக்காகவே, அந்த கழுதையை பார்த்துக்கிறதுக்காக அவங்க வீட்டில் ஒரு வேலைக்காரரை வச்சுருக்காரு. அந்த வேலைக்காரரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கழுதைக்கு தேவையான அத்தனை பணிவிடையும் செய்கிறதா அவரோட முழு வேலையாக இருந்துச்சு. அதை பார்த்துக்கிறது தான் அவரோட முழு வேலையும் ஒரு நாள் முழுவதுமே. ஆனால் அந்த பண்ணைக்காரருக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கிற நாய் மேலே அப்படி ஒரு அளவு கடந்த ஒரு பாசம். ஏன் அதனால் வந்து அந்த பாசம் அப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பண்ணைக்காரர் வீட்டுக்கு ஒரு 2 தடவை வந்து திருடர்கள் வந்திருக்காங்க. அந்த 2 தடவையுமே இந்த நாய் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா தன்னுடைய குரலால் கத்தி காமிச்சு கொடுத்து திருடர்களை பிடிச்சி கொடுத்துருச்சு பண்ணைக்காரர். ஸோ அப்போ இருந்தே வந்து இந்த பண்ணைக்காரருக்கு வந்து நாய் மேலே அப்படி ஒரு பாசம், நம்மளுக்கு இவ்வளோ நன்றி உள்ள ஜீவனாக இருக்கே அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் எப்பெல்லாம் வந்து பண்ணைக்காரர் வந்து வெளியே போயிட்டு வராரோ இந்த நாய் வந்து என்ன பண்ணுமா, வாசல்லையே உக்காந்துருக்குங்களாம். அவர் வர்ற வரைக்கும் வாசல்லையே இருந்துட்டு அவர் உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வாலாட்டுமா. வாலாட்டுறதுலேயே அதனோட சந்தோஷத்தை மகிழ்ச்சி அப்படி வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குமா. உள்ளே அவர் வந்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா அவர் மடியில் படுத்துக்கிட்டு உருண்டு பிறண்டு அவர் முகத்தையெல்லாம் நக்கிறது இப்படின்னு அவர் மேலே அப்படி ஒரு பாசமாக இருந்துச்சா. அதே மாதிரி பண்ணைக்காரரும் அது எதுவுமே பண்ண மாட்டாராம். அவரும் அதே மாதிரி அது மேலே வந்து வந்ததே அவருக்கு பிஸ்கட் கொடுக்கறது, அப்படியே கறித்துண்டு மட்டன் சிக்கன்லாம் கொடுக்கறது, இது மாதிரி அவருக்கும் வந்து நிறைய பாசத்தை அவர் வந்து பொழிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த டைமில் என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற கழுதை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு வந்து பொறாமை வந்துடுது. ஏன் வந்து நம்மளும் இவருக்கு வந்து ரொம்ப வந்து நன்றியுள்ளதாக தானே இருக்கிறோம், இவர் வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையும் சுமை தூக்கிக்கிட்டு நம்ம பயனுள்ளதாக தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த பண்ணைக்காரருக்கு ஏன் நாய் மேலே மட்டும் அவ்வளோ ஒரு பாசம் இருக்குது, நம்ம மேலே அந்த நன்றியை காமிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து அந்த நாய் வந்து புரிஞ்சுக்கிச்சு. ஏன்னா நாய்க்கு வந்து அதிகமாகவே அந்த புரிஞ்சுக்கிற தன்மையெல்லாம் இருக்கும். ஸோ இந்த கழுதை நினச்சதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நாய் வந்து கழுதைகிட்ட போய் சொல்லுது. என்ன சொல்லுது, நண்பா நீ வந்து ஏன் வந்து இப்படியெல்லாம் நினைக்கிற, பண்ணைக்காரர் வந்து அப்படியெல்லாம் என் மேலே ஒன்றும் தப்பாக வந்து அதிகமாக பாசமெல்லாம் வைக்கல, என் மேலே பாசம் வச்சிருக்கிறாருன்னு நினச்சி இப்போ நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா நீயும் போய் நான் பண்ணுற மாதிரி அவர் மடியிலெல்லாம் படுத்து உருண்டு பாசத்தை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற. ஸோ அப்படி பண்ணாத, அப்படி பண்ணுன அப்படின்னா பண்ணைக்காரருக்கு உன் மேலே கோபம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
ஆனால் கழுதை வந்து என்ன சொல்லுது நாய்கிட்ட, நண்பா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வேணா இப்போ பாரு, நான் போய் பண்ணையக்காரர்கிட்ட அப்படி பண்ணும்போது பண்ணைக்காரர் என்ன பண்ணுறாருன்னு மட்டும் நீ பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணுது இந்த கழுதை போய் பண்ணைக்காரரும் வீட்டில் உட்காந்து, அதாவது வெள்ளை சட்டையும் வெள்ளை வேஷ்டியும் கட்டிக்கிட்டு பேப்பர் வாசிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த கழுதை பாட்டுக்கு போய் என்ன பண்ணுது, அவர் மடியில் படுத்துக்கிட்டு அவர் முகத்தையெல்லாம் வந்து அப்படியே நக்கிட்டு அவர் மேலே வந்து அப்படியே வேகமாக சத்தம் போட்டு கத்துது. கழுதை கிணச்சா சத்தம் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அது மாதிரி கத்தவும் வந்து பண்ணைக்காரருக்கு உடனே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பிடிக்கல. ரொம்ப கோவம் வந்து என்ன பண்ணாருன்னா பக்கத்தில் இருந்த உருட்டுக்கட்டை எடுத்து அது மண்டையிலேயே வந்து போட்டுறாரு. அதனால் வலி தாங்க முடியாமல் துடிச்சிட்டு என்ன பண்ணுதுன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே ஓடி போயிடுது. இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாய் வந்து அப்போவே சொல்லுச்சு, இது அதை கேட்டிருக்கலாம். ஆனால் இது என்ன பண்ணியிருக்கு, தனக்குள்ள ஒரு பொறாமைத்தனம், நாய்க்கு மட்டும் கிடைக்காது நம்மளுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்ற அந்த ஒரு பொறாமைத்தன்மை. இதுலேருந்து இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு நீதி என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம மற்றவங்களை கண்டு எக்காரணத்துக்காகவும் பொறாமை படக்கூடாது. நமக்கு என்ன இருக்கோ அதில் இருந்து வாழ பழகிக்கணும். பொறாமை நம்ம கொண்டு போய் எங்கே விடும், ஆபத்தில் தான் விடும் அப்படின்றது தான் இந்த நீதி கதையிலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வரதுங்க. யார் மேலேயும் எக்காரணத்தை கொண்டு, அது மனுஷனாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக சரி, எந்த பிறவியாக இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, பொறாமை படக்கூடாது. நமக்கு உண்டானதை வச்சு வாழ பழகிக்கணும். ஓகேங்க, இன்னொரு நீதி கதையோட நான் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தினம் ஒரு நீதி கதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.